தமிழகத்தில் பெஞ்சல் புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று மாலை முதலே இடைவிடாமல் சூறைக்காற்றுடன் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் வாழப்பாடியில் ஐந்து புள்ளி எட்டு சென்டிமீட்டர் மழை அளவு பதிவாகியுள்ளது. நள்ளிரவில் இருந்து கனமழையும் பெய்து வருவதால் தற்போது ஐந்து புள்ளி எட்டு சென்டிமீட்டர் மழை அளவு பதிவாகியுள்ளது. மேலும் வாழப்பாடி அருகே புழுதிக்குட்டையில் உள்ள அணைக்கு வரும் நீர்பிடிப்பு பகுதிகளில் நீர்வரத்து அதிகரித்ததால் ஆனைமடுவு நீர்த்தேக்கத்தில் இருந்து ஆயிரத்தி அறுநூறு கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுவதால் வசிஷ்ட நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் தாழ்வான பகுதிகளான பேலூர், ஏத்தாப்பூர், பெத்தநாயக்கன் பாளையம், ஆத்தூர் தலைவாசல் உள்ளிட்ட பகுதிகளில் கரையோரம் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்று பொதுப்பணித்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர்.